ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி 17/9/2025. பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நினைவினால் சதோபிரதானம் ஆவதன் கூடவே படிப்பினால் வருமானத்தை சேமிக்க வேண்டும். படிக்கும் நேரத்தில் புத்தி இங்கும் அங்கும் அலையக்கூடாது. கேள்வி: டபுள் அகிம்சையாளர் மற்றும் மறைமுகமான போர் வீரர்களாகிய உங்களின் எந்த வெற்றி நிச்சயிக்கப்பட்டு இருக்கிறது? ஏன்? பதில்: குழந்தைகளாகிய நீங்கள் மாயையை வெற்றி அடைவதற்கான முயற்சி செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நாங்கள் ராவணன் இடமிருந்து எங்களின் ராஜ்யத்தை அடைந்தே தீருவோம் என்பது உங்களின் லட்சியம். இதுவும் நாடகத்தில் யுக்தி படைக்கப்பட்டு உள்ளது. உங்களின் வெற்றி நிச்சயிக்கப்பட்டு இருக்கிறது. ஏனென்றால் உங்களுடன் சாட்சாத் பரம்பிதா பரமாத்மா இருக்கிறார். நீங்கள் யோக பலத்தால் வெற்றி அடைகிறீர்கள். மன்மனாபவ என்ற மகா மந்திரத்தினால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறது. நீங்கள் அரை கல்பத்திற்கு ராஜ்யம் செய்வீர்கள். பாடல்: முகத்தை பார்த்துக்கொள் மனிதா. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான குழந்தைகள் எதிரில் அமரும்போது நம்முடைய ஆசிரியர் நிச்சயமாக இந்த உலகிய ஆசிரியர் கிடையாது. நம்மை படிக்க வைப்பவர் ஞானக்கடல் தந்தை என புரிந்து கொள்கிறீர்கள். அவர் நமக்கு தந்தையாக இருக்கிறார் என்பதில் உறுதியான நிச்சயம் இருக்கிறது. படிக்கும்போது படிப்பில் கவனம் இருக்கிறது. மாணவர்கள் தங்களுடைய பள்ளியில் அமர்ந்திருக்கும் பொழுது ஆசிரியரின் நினைவு வரும், தந்தையின் நினைவு வராது. ஏனென்றால் பள்ளிக்கூடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். பாபா ஆசிரியராகவும் இருக்கிறார் என உங்களுக்கு தெரியும். நாம் ஆத்மா தந்தையிடம் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம் என்பது கவனத்தில் இருக்க வேண்டும். இப்போ சத்தியுகத்திலையும் இந்த மாதிரி இருக்காது, கலியுகத்திலையும் இருக்காது. ஒரே ஒரு முறை சங்கம யுகத்தில் தான் இது மாதிரி நம்ம பரமாத்மா கிட்ட படிச்சுட்ருப்போம். இந்த மாதிரி வேறு எப்பவுமே நடக்காதுன்றார். ஆத்மா சிவ தந்தையிடம் படிக்கிறது. இதுவே யோகா மற்றும் கல்வியாகி விடுகிறது. ஆனால் படிக்கும் பொழுது அந்த ஆசிரியருடைய நினைவு மட்டும்தான் இருக்கும். அப்போ அது யோகாவாகவும் இருக்குது. பிறகு நம்ம படிப்பையும் படிக்கும் பொழுது கல்வியாயிடுது. ஆத்மா கற்கிறது, பரமாத்மா கற்க வைக்கின்றார். இதில் நீங்கள் நேரில் இருக்கும்போது இன்னும் அதிக நன்மை நடக்கின்றது. நிறைய குழந்தைகள் நன்கு நினைவில் இருக்கிறார்கள். கர்மாதீத் நிலையை அடைந்தார்கள் என்றால் தூய்மையின் சக்தி கிடைக்கிறது.
ஆத்மாவைத்தான் சதோபிரதானம் ஆக்க வேண்டும். நீங்கள் சதோபிரதானமாகவும் மாறிக்கொண்டு இருக்கிறீர்கள். செல்வமும் அடைந்து கொண்டு இருக்கிறீர்கள். தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ள வேண்டும். புத்தி ஓடக்கூடாது. இங்கே அமரும்போது புத்தியில் சிவபாபா படிக்க வைப்பதற்காக ஆசிரியரின் ரூபத்தில் வந்திருக்கிறார் என்பது இருக்க வேண்டும். நாமே சுயதர்ஷ்ண சக்கரதாரி, லைட் ஹவுஸாக கூட இருக்கிறோம். ஒரு கண்ணில் சாந்தி தாமம், ஒரு கண்ணில் ஜீவன் முக்தி தாமம் இருக்கிறது. இந்த கண்களை பற்றிய விஷயம் கிடையாது. ஆத்மாவிற்கு மூன்றாவது கண் என்று பெயர். இப்பொழுது ஆத்மாக்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறது. சரீரத்தை விடும் பொழுது ஆத்மாவில் உள்ள சம்ஸ்காரம் மட்டும் இருக்கும். இப்பொழுது நீங்கள் தந்தையிடம் யோகத்தை இணைக்கிறீர்கள். சத்யுகத்திலிருந்து நீங்கள் பிரிந்திருந்தீர்கள், அதாவது பாபாவுடன் தொடர்பு இல்லை. இப்பொழுது நீங்கள் தந்தைக்கு சமமாக யோகியாகிறீர்கள். யோகத்தை கற்பிப்பவர் ஈஸ்வர். ஆகவே அவருக்கு யோகேஸ்வர் என கூறப்படுகிறது. நீங்களும் யோகேஸ்வரரின் குழந்தைகள். அவர் யோகா செய்வது இல்லை, ஆனால் யோகத்தை கற்பிக்கக்கூடியவர். தான் கற்றுக்கொள்வது இல்லை, நமக்கு கற்பிக்கின்றார். கிருஷ்ணருடைய ஆத்மா கூட கடைசி பிறவியில் யோகத்தை கற்று மீண்டும் கிருஷ்ணன் ஆகின்றது. ஆகவே கிருஷ்ணரையும் கூட யோகேஸ்வர் என கூறுகிறார்கள். ஏனென்றால் அவருடைய ஆத்மா இப்பொழுது கற்றுக்கொண்டு இருக்கிறது. பிறகு இவருடைய பெயரை தந்தை பிரம்மா என வைத்திருக்கிறார். ஏன்னா அவருடைய பேர் தாதா லேக்ராஜ் தான். சிவபாபா தான் பிறகு பிரம்மான்னு வைக்கிறார். ஏன்னா மறுபிறவி எடுத்திருக்காரு. ஆத்மாதான் பாபாவின் உடையவராக வேண்டும். பாபாவின் உடையவராகிவிட்டீர்கள் என்றால் இறந்து விட்டீர்கள் அல்லவா? நீங்கள் கூட பாபா மூலமாக யோகத்தை கற்கிறீர்கள். இந்த சம்ஸ்காரங்களுடன் தான் நீங்கள் சாந்தி தாமத்திற்கு செல்வீர்கள். பிறகு புதிய பாகம் ஆஸ்தியினுடையது வெளிப்படுகிறது. அங்கே இந்த விஷயங்கள் எதுவும் இருக்காது. இப்போ நம்ம கேட்குற இந்த ஞானம் அங்கே எதுவுமே இருக்காது, மெர்ஜ் ஆகிடும். இப்பொழுது நடிப்பு முடிவடைய போகிறது. எப்படி சிவபாபாவிற்கு நான் போக வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. பாபா நான் வருகிறேன் என்கிறார். மேலும் நான் பேசுவது ஆரம்பமாகிறது. அவ்வாறே மீண்டும் புதிய தலைமுறை ஆரம்பமாகும். அங்கே அமைதியில் இருக்கின்றனர். சாந்தி தாமத்தில் இருப்பாங்க. பிறகு நாடகத்தின் அனுசாரப்படி அவங்கவுங்களுடைய பார்ட் எப்போ ஆரம்பமாகுதோ, எப்போ அவங்கவுங்க வரணுன்ற அந்த எண்ணம் வருதோ அப்போ கீழே இறங்கி வராங்க, வந்து நடிப்பை நடிக்கிறாங்க அப்படின்றார். ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி அடைந்து கொண்டே போகும்.
அந்த பக்கம் அணுகுண்டுகளும் தயாராக இருக்கிறது. பிறகு இங்கே இயற்கையின் சீற்றங்களும் இருக்கிறது. அதில் மிகவும் தைரியம் வேண்டும். அங்கதனின் எடுத்துக்காட்டு கூட இருக்கிறது அல்லவா? அவரை யாரும் அசைக்க முடியவில்லை. நான் ஆத்மா, ஷரீரத்தின் உணர்வு விலகிக்கொண்டே போக வேண்டும். இந்த நிலை உறுதியாக வேண்டும். சத்யுகத்தில் தானாகவே நேரம் முடியும் பொழுது சாட்சாத்காரம் கிடைக்கிறது. இப்பொழுது நாம் இந்த உடலை விட்டு சென்று குழந்தையாக வேண்டும். ஒரு உடலை விட்டு இன்னொன்றில் பிரவேசமாகிறார்கள். அங்கே தண்டனை போன்ற எதுவும் இல்லை. ஒவ்வொரு நாளும் நீங்கள் நெருங்கி வந்து கொண்டே இருக்கிறீர்கள். எனக்குள் என்ன பார்ட் நிரம்பி இருக்கிறதோ அதுவே வெளியே வந்து கொண்டே இருக்கும் என பாபா கூறுகிறார். குழந்தைகளுக்கு தெரிவித்து கொண்டே இருப்பார். பிறகு பாபாவின் பாகம் முடியும் பொழுது உங்களுடையதும் முடிந்து போகும். பிறகு உங்களுடைய பாகம் சத்யுகத்தில் ஆரம்பமாகும். இப்பொழுது நீங்கள் உங்களுடைய ராஜ்யத்தை அடைய வேண்டும். இந்த நாடகம் மிகவும் யுக்தியோடு உருவாக்கப்பட்டு இருக்கிறது. நீங்கள் மாயையை வெற்றி அடைகிறீர்கள். இதில் நேரம் ஆகின்றது. இப்பொழுது நீங்கள் சதோ பிரதானம் ஆகிக் கொண்டு இருக்கிறீர்கள். இப்பொழுது நேரம் நெருங்கி வந்து கொண்டே இருக்கின்றது. கடைசியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஐயோ ஐயோவிற்கு பிறகு வெற்றி முழக்கம் ஏற்படும். நெய்யாறு ஓடும். அங்கே நெய் போன்றவைகளை வாங்க வேண்டியது இல்லை. அனைவரிடமும் அவரவருக்கென நல்ல நல்ல பசுக்கள் இருக்கும். நீங்கள் எவ்வளவு உயர்ந்தவர் ஆகிறீர்கள். தந்தை வந்து உலகத்தின் வரலாறு புவியியலை ரிப்பீட் செய்கிறார். ஆகவே இந்த உலகின் வரலாறு புவியியல் எப்படி ரிப்பீட் ஆகிறது வந்து புரிந்து கொள்ளுங்கள் என்று கூட எழுதுங்கள். இப்பொழுது நீங்கள் டபுள் அகிம்சையாளர் ஆகிக் கொண்டு இருக்கிறீர்கள். அங்கே பரம் அகிம்சா பரமோ தேவி தேவதா தர்மத்தினராக இருப்பீர்கள். அங்கே சண்டையிட்டுக் கொள்வதும் இல்லை, விகாரத்தில் ஈடுபடுவதும் இல்லை. இப்பொழுது உங்களுடையது யோக பலமாகும். ஆனால் இதை புரிந்து கொள்ளாத காரணத்தால் சாஸ்திரங்களில் அசுரர்கள் மற்றும் தேவதைகள் போரிட்டனர் என எழுதியிருக்கின்றனர். அகிம்சையை யாரும் அறியவில்லை.
இதை நீங்கள் அறிகிறீர்கள். நீங்கள் குப்தமான, அதாவது மறைமுகமான போர் வீரர்கள். தெரியாதவர், ஆனால் நன்கு தெரிந்தவர். உங்களை வெளிப்படையாக பார்க்கும்பொழுது தெரியும். ஆனால் நீங்கள் தான் போர் வீரர்கள் அப்படின்னு உங்களை பார்க்கும்போது யாராவது நினைப்பாங்களா? ஏன்னா அது உங்களுக்குள்ளார நடக்கிற விஷயம். அதை பற்றி சொல்கிறார் பாபா. உங்களின் மூலமாக மன் மனாபவ என்ற செய்தி கிடைக்கும். இதுவே மகா மந்திரமாகும். மனிதர்கள் இந்த விஷயங்களை புரிந்து கொள்ளவில்லை. சத்யுகம் திரேதாவில் இது நடப்பது இல்லை. மந்திரத்தினால் நீங்கள் ராஜ்யத்தை பெறுகிறீர்கள். பிறகு அவசியமில்லை. இப்பொழுது நீங்கள் தெய்வீக குணங்களை தாரணை செய்து மற்றவர்களையும் செய்விக்க வேண்டும். தங்களுடைய சார்ட்டில் எழுதுவதால் மிகவும் ஆனந்தம் வரும் என பாபா தெரிவிக்கின்றார். பதிவேட்டில் நன்று, மிக நன்று, மிக மிக நன்று என இருக்கிறது அல்லவா? அப்போ அதை எழுதும்போது நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்கும்பொழுது நீங்களே உணர்வீங்க அப்படின்றார். நான் உங்களுடைய தந்தை என பாபா புரிய வைக்கின்றார். பிரம்மா மூலமாக ராஜ்யம் கொடுக்கிறேன். இவர் இடையில் தரகராக இருக்கிறார். இவரை நினைக்கக்கூடாது. இப்பொழுது உங்களுடைய புத்தி அந்த கணவருக்கெல்லாம் கணவர் உங்களுடைய சிவ மணவாளனுடன் இருக்கின்றது. இவர் மூலமாக அவர் உங்களை தன்னுடையவர் ஆக்குகின்றார். தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு என்னை நினையுங்கள் என்கின்றார். ஆத்மாக்களாகிய நாம் பாகத்தை முடித்துவிட்டு இப்பொழுது பாபாவிடம் வீட்டிற்கு போக வேண்டும். இப்பொழுது முழு சிருஷ்டியும் தமோ பிரதானமாக இருக்கிறது. 5 தத்துவங்கள் கூட தமோ பிரதானமாக இருக்கிறது. அங்கே அனைத்தும் புதியதாக இருக்கும். இங்கே பாருங்கள், வைரம் வைடூரியங்கள் எதுவும் இல்லை. சுரங்கங்கள் எல்லாமே இப்போ காலியாயிடுச்சு. அது எல்லாமே மீண்டும் இப்போ நிரம்பும். பிறகு சுரங்கங்கள் எல்லாம் தோண்டி எடுப்பாங்க. இதெல்லாம் சிந்தனை பண்ணுங்கன்றார் பாபா. அனைத்தும் புதிய பொருட்களாக இருக்கும் அல்லவா? சத்தியுகத்தில் எல்லாமே புதுசாக தானே கிடைக்கும். எல்லாம் நிறையா இருக்கும். சுரங்கங்கள் எல்லாம் நிரம்பி இருக்கும். புதிய பொருட்களாக சதோ பிரதானமாக இருக்கும். இயற்கையும் விளக்கு போன்றவைகள் கூட இயற்கையாக இருக்கும். விஞ்ஞானத்தின் மூலமாக இங்கே கற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். அங்கே இதுவும் பயன்படும். அங்கே புஷ்ப விமானம் இருக்கும். அதில் ஏறி அமர்ந்து பட்டனை அழுத்தின உடனே பறக்கும். அங்கே எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. எல்லாமே சேஃப்டியாக இருக்கும். இயந்திரத்தில் கோளாறு ஏற்படாது, கெட்டு போகாது, எந்த ஆக்சிடெண்ட்டும் நடக்காது. ஏறி அமர்ந்த உடனே ஒரு நொடியில் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியும். அதுலேயே அதுக்கப்புறம் சுற்றி பார்க்கக்கூடிய இடத்துக்கு போவாங்க. அங்கேயும் போய் சென்றடைவாங்க.
சின்ன சின்ன குழந்தைகள் கூட அந்த புஷ்ப விமானத்தை இயக்குவாங்க பாருங்கள். அப்போ எந்த அளவுக்கு அங்கே சுகம் கொடுக்குது. பிரஜைகளுக்கு அவர்களை விட குறைவாக இருக்கும். அங்கே உங்களுக்கு அனைத்து சுகமும் கிடைக்கும். அகால மரணம் கிடையாது. எனவே குழந்தைகளாகிய நீங்கள் எவ்வளவு கவனம் வைக்க வேண்டும். மாயாவின் வேகமும் அதிகமாக இருக்கிறது. இதுவே மாயாவின் கடைசி பகட்டு ஆகும். எந்த அளவுக்கு இப்போ நம்மக்கிட்ட மாயா ஷோ பண்ண முடியுமோ லாஸ்ட் டைமில் வரும். அதனால் இதில் ரொம்ப டெப்த்தாக போகாதீங்கன்றார். அங்கே கங்கை பதித்த பாவனி என்று கூறுவது கிடையாது. பக்தி மார்க்கத்தின் எந்த விஷயமும் அங்கே கிடையாது. இங்கே கங்கையை பாருங்கள். நகரத்தின் அனைத்து குப்பையும் இருக்கிறது. மும்பையில் அனைத்து குப்பைகளும் கடலில் கலக்கிறது. முக்கால் பங்கு சுகம், மற்றபடி கால் பங்குதான் துக்கம். பாதி பாதியாக இருந்தால் பிறகு ஆனந்தம் இருக்காது. பக்தி மார்க்கத்தில் கூட நீங்கள் மிகவும் சுகமாக இருக்கிறீர்கள். அந்த முக்கால் பங்குக்காக பாபா சொல்கிறாங்க. கடைசியில் கோவில் போன்றவைகளில் கொள்ளையடித்து விட்டார்கள். சத்யுகத்தில் நீங்கள் பெரிய பணக்காரர்களாக இருந்தீர்கள் என்றால் குழந்தைகளாகிய நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். குறிக்கோள் எதிரிலேயே இருக்கிறது. தாய் தந்தையினுடையது நிச்சயம். குஷியை போன்ற சத்துணவு வேறு எதுவும் இல்லை என்று பாடப்பட்டு இருக்கின்றது. இப்பொழுது ஆத்மாவிற்கு சுய தரிசனம் கிடைத்திருக்கிறது. அதாவது நாம் 84 பிறவிகளில் வருகின்றோம், இவ்வளவு நடிக்கின்றோம். அனைத்து ஆத்மாக்களாகிய நடிகர்கள் கீழே வந்துவிட்ட பிறகு பாபா அனைவரையும் அழைத்து போவார். சிவனின் ஊர்வலம் என்கிறார்கள் அல்லவா? லாஸ்ட்ல எல்லாரையும் வைண்ட் அப் பண்ணிட்டு சிவபாபா போவார். அவர் பின்னாடி ஆத்மாக்கள் கொசு கூட்டம் போல போவாங்க. அதுதான் சிவனுடைய ஊர்வலம். எவ்வளவு நினைவில் இருப்பீர்களோ அவ்வளவு குஷி இருக்கும். ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொண்டே இருப்பீர்கள். ஏனென்றால் கற்றுத்தருபவர் தந்தை அல்லவா? இதையும் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இவருடைய செயல் எவ்வளவு அதிசயமாக இருக்கிறது. இவரும் நினைவில் இருக்கிறார். பிறகு குழந்தைகளுக்கு வர்ணனை செய்து கூறுகின்றார். பிரம்ம பாபா சொல்றார், இந்த பிரம்ம பாபா, நான் இந்த உடல் அந்த ரதத்தை சிவபாபாவுக்கு கொடுத்துருக்கேன், அவர் இதில் சவாரி செய்கிறார் அப்படின்னும் பொழுது அவர் எனக்கு உணவு கொடுக்க மாட்டாரா? அவர் தான் எனக்கு உணவு ஊட்டுறாரு அப்படின்னு அவருடைய அனுபவத்தை சொல்கிறார். இவர் மனித குதிரை ஆவார். சிவபாபாவின் ரதமாக இருக்கின்றேன். இந்த நினைவு இருக்கும் பொழுது சிவபாபாவின் நினைவும் இருக்கு. நினைவினால்தான் நன்மை இருக்கின்றது. பண்டாராவில் சமைக்கும் பொழுது நாம் சிவபாபாவின் குழந்தைகளுக்காக செய்கிறோம் என நினையுங்கள். தானும் சிவபாபாவின் குழந்தை என நினைப்பதால் நன்மை ஏற்படும்.
யார் நினைவில் இருந்து கர்மாதீத நிலையை அடைகிறார்களோ, சேவை செய்கிறார்களோ அவர்களுக்கு அனைவரையும் விட உயர்ந்த பதவி கிடைக்கும். இந்த பாபாவும் நிறைய சேவை செய்கிறார் அல்லவா? இவருடையது எல்லையற்ற சேவையாகும். நீங்கள் எல்லைக்கு உட்பட்ட சேவை செய்கிறீர்கள். சேவையினால்தான் இவருக்கும் பதவி கிடைக்கின்றது. இவ்வாறு செய்யுங்கள் என்று சிவபாபா கூறுகின்றார். குழந்தைகளுக்கு புயல் வருகிறது. நினைவின்றி கர்மேந்திரியங்களை வசப்படுத்துவது கடினமாகும். நினைவினால்தான் படகு கரை சேரும். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் ஆகிய பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், இச்சமயம் முழுமையாக இறந்து வாழ வேண்டும். படிப்பை நன்கு படிக்க வேண்டும். தன்னுடைய சார்ட் அல்லது ரிஜிஸ்டர் வைக்க வேண்டும். நினைவிலிருந்து கர்மாதீத் நிலையை அடைய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், கடைசியில் அழிவின் காட்சிகளை பார்ப்பதற்கு தைரியசாலியாக வேண்டும். நான் ஆத்மா. இந்த பயிற்சியினால் ஷரீர உணர்வு விலகி போகும். வரதானம், தேக உணர்வினை தியாகம் செய்து கோபமற்றவராக ஆகக்கூடிய பணிவுள்ளம் கொண்டவர் ஆகுக. எந்த குழந்தைகள் தேக உணர்வை தியாகம் செய்கிறார்களோ அவர்களுக்கு ஒருபோதும் கோபம் வரவே முடியாது. ஏனென்றால் கோபம் வருவதற்கு இரண்டு காரணங்கள் உள்ளன. ஒன்று, யாராவது பொய்யான விஷயத்தை பேசும்போது, மற்றும் இரண்டாவது, யாராவது நிந்தனை செய்யும் போது. இந்த இரண்டு விஷயங்கள்தான் கோபத்தை ஏற்படுத்துகின்றது. அத்தகைய பரிஸ்திதியில் பணி உள்ளத்தின் வரதானத்தின் மூலம் அபகாரிக்கும் கூட உபகாரம் செய்யுங்கள். வசவு செய்பவர்களை தழுவிக்கொள்ளுங்கள். இகழ்பவர்களை உண்மையான நண்பர் என ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்போது அற்புதம் என சொல்வார்கள். எப்போது அத்தகைய மாற்றத்தை காண்பிக்கிறீர்களோ அப்போது உலகத்தின் முன்னால் புகழ் பெறுவீர்கள். ஸ்லோகன்: மகிழ்ச்சியின் அனுபவம் செய்வதற்கு மாயாவின் அடிமைத்தனத்தை விட்டு சுதந்திரம் ஆகுங்கள்.
அவ்யக்த சமிக்ஞை. இப்பொழுது ஜுவாலாமுகி ஆகி அசுர சம்ஸ்காரம், அசுர சுபாவம் அனைத்தையும் பஸ்மமாக்கி விடுங்கள். எப்படி தேவிகளின் நினைவார்த்தத்தை காட்டுகிறார்கள், ஜுவாலையில் அசுரர்களை சம்ஹாரம் செய்தார்கள் என்று. அசுரர் என்பது மனிதர் யாரும் கிடையாது. ஆனால் அசுர சக்திகளை அழித்தனர். அது இப்பொழுது உங்களது ஜுவாலா சொரூப ஸ்திதியின் நினைவார்த்தமாகும். இப்பொழுது அத்தகைய யோகத்தின் ஜுவாலையை கொழுந்துவிட்டு எரியச் செய்யுங்கள். அதில் இந்த கலியுக உலகம் எரிந்து பஸ்மம் ஆகிவிட வேண்டும். அச்சா, ஓம் சாந்தி.